முப்பெரும் விழாவை செந்தில் பாலாஜி எவ்வளோ பிரமாதமாக நடத்திருக்காருங்கிறதுக்கு இது ஒரு இது ஆதாரமாக தெரியும். இவங்களையெல்லாம் பயமுறுத்தி இருந்தா ஆள் மாத்தி ஆள் அங்கே ஓடுறாங்க. ஒரு முப்பெரும் விழா செந்தில் பாலாஜி நடத்தினாரு, அதிர்ந்து போச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை எதிர் பாஜக கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் அதிர்ந்து போய் அங்கே ஓடுறாங்க. உங்களால் அப்படியே பூலோகத்தை ஆள வந்த பிதாமகர்னு சொல்லப்பட்ட அந்த விஜயும் இன்னைக்கு அங்கே போறாரு, பயந்து போய்.
ஆமா.
செந்தில் பாலாஜியினுடைய இது தெரியுது, எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மனிதர் தேர்தலில் இருக்காருங்கிறது தெரியுது. செந்தில் பாலாஜி பல வகையில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரை ஒழிச்சால் ஒழிய நம்ம யாருக்கும் விமோசனமே கிடையாதுன்னு பாஜக கூட்டணியில் இருக்கோம் அத்தனை பேரும் அப்படி துடிக்கிறாங்க. ஆக அமித்ஷாவுக்கு 2 பேர்த்த கண்டா பயம். போன தடவை அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி வச்சிருந்தாங்க. இந்த தடவை எலெக்ஷன் கமிஷன் சேரகையே பிடிங்கிட்டாங்களே, அதனுடைய விளைவு தானே இன்னைக்கு இது.
ம்.
அடுத்த ஆதாரம் எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் வந்து அவரால் செயலாற்ற முடியாத அளவுக்கு அவர் கைகள் கட்டப்பட்டிருக்குதுங்கிறது இதுல இருந்து புரியுது.
ம்.
பாருங்களேன், இன்னைக்கு வந்து பாஜக வந்து மக்களை பத்தி பேசுறாங்க. செந்தில் பாலாஜிங்கிற ஒரு தனி மனிதனுடைய செல்வாக்கு அங்க மிக அபரிமிதமா இருக்கிறதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. திமுக முப்பெரும் விழா எவ்வளவு மிகப்பெரிய வெற்றி, அதற்கு காரணமான செந்தில் பாலாஜி எவ்வளவு பெருசா பண்ணியிருக்காருங்கிறது இவங்க ஜன்னி கண்டு அலறதுல இருந்து நம்ம பார்க்கணும். ஒரு மாதிரி தோல்வி பயம் வந்துருச்சுன்னாவே இப்போ நான் செருப்பால் அடிக்க மாட்டேன், ஒன்று விதெல்லாம் அடிக்க மாட்டேன்னு வன்மை, அந்த கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வரும். ஏன்னா பயத்துல வர்ற பதற்றம், அந்த பயம் பழனிசாமிக்கு வந்துருக்கு.
ம். ம். ம்.
அதை ஆனால் அவரை பழனிசாமி கூட இருக்கிற அந்த கூட்டத்துக்கு வந்துருக்கு. என்னடா அது இவ்வளவு பண்ணி நமக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு இவங்க மகத்தான சக்தியாக வந்திருக்காங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தையும் ஏமாற்றி நாங்கள் ஜெயிச்சோம்னு சொன்னால் சும்மா விட்டுருவாங்களா?
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr. Kantharaj சார். சார் வணக்கம். சார், இன்றைய இந்த வாரத்துல மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொத்த எதிர்கட்சிகளும் வந்து கரூர்ல வந்து தங்களுடைய அந்த கூடாரத்தை வந்து அமைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். முந்தா நேற்று வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரூருக்கு சென்றிருந்தாரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய MR Vijayabaskar பேசினாரு, கடுமையா ஒருமையில தாக்கி பேசினாரு. அது பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூச்சுக்கு 300 தடவை வார்த்தைக்கு வார்த்தை செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி சொல்லி முழுக்க முழுக்க வன்மத்தை வெளிப்படுத்தினாரு. கடுமையான சாடல். அதை தொடர்ந்து இன்றைய தினம் எப்பவுமே ஈச் அண்ட் எவ்ரி சாட்டர்டே வந்து டூருக்கு போகக்கூடிய திரு விஜய் அவர்கள் அவருமே இன்னைக்கு கரூருக்கு போறாரு. ஞாயிற்றுக்கிழமை அன்புமணி அவர்கள் கரூருக்கு போய் ஒரு மீட்டிங்ல அட்டன் பண்றாரு.
இதுக்கு முன்னாடி திருச்சியில் கரூரில் தானே திமுக இது நடந்தது, முப்பெரும் விழா, அதனுடைய விளைவு தான்.
முப்பெரும் விழா நடந்துச்சு. ஸோ இப்போ இந்த மூன்று குறிப்பா நம்ம நாம் தமிழரை விட்டுருங்க, நாம் தமிழரை தவிர்த்து எல்லா எதிர்கட்சிகளும் ஓரளவு வந்துட்டாங்க, கரூருக்கு வந்துட்டாங்க. கரூர்ல இந்த வாரத்தை டார்கெட் பண்ணி நடத்துறதுக்கான காரணம் என்ன சார்?
ரொம்ப சிம்பிள், இது பெரிய விவாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. முப்பெரும் விழாவை செந்தில் பாலாஜி எவ்வளோ பிரமாதமாக நடத்திருக்காருங்கிறதுக்கு இது ஒரு இது ஆதாரமாக தெரியுது. எவ்வளோ பயமுறுத்தலை இவங்களையெல்லாம் பயமுறுத்தி இருந்தால் ஆள் மாற்றி ஆள் அங்கே ஓடுறாங்க. ஒரு முப்பெரும் விழா செந்தில் பாலாஜி நடத்தினாரு, அதிர்ந்து போச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை எதிர் பாஜக கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் அதிர்ந்து போய் அங்கே ஓடுறாங்க. உங்களால் அப்படியே பூலோகத்தை ஆள வந்த பிதாமகர்னு சொல்லப்பட்ட அந்த விஜயும் இன்னைக்கு அங்கே போறாரு, பயந்து போய்.
ஆமா.
அந்த ஆக செந்தில் பாலாஜியுடைய இது தெரியுது, எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மனிதர் தேர்தலில் இருக்காருங்கிறது தெரியுது. செந்தில் பாலாஜி பல வகையில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை அவர் வந்து ஒரு வருஷம் படாதப்பட்டு படுத்துச்சு.
கிட்டத்தட்ட 475 நாட்கள், 1.5 வருடங்களுக்கு மேல.
அதான் ஒரு வருஷத்துக்கு மேலேயே 1.5 வருஷம் உயிரெடுத்து என்ன காரணம்? அவ்வளோ சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கிறார். அவரை ஒழிச்சால் ஒழிய நம்ம யாருக்கும் விமோசனமே கிடையாதுன்னு பாஜக கூட்டணியில் இருக்கோம் அத்தனை பேரும் அப்படி துடிக்கிறாங்க. ஆக அமித்ஷாவுக்கு 2 பேர்த்த கண்டா பயம். ஒன்று வந்து செந்தில் பாலாஜி, இன்னொன்று வந்து சசிகலா. இவங்க 2 பேர்த்து பேரை சொன்னாக்கா அமித்ஷா அப்படியே எந்திரிச்சு உட்காந்து ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு அலறி பிடிச்சிக்கிட்டு துணியை துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுற அளவுக்கு பயப்படுறாருன்னு தெரியுது.
ம்.
அதனுடைய விளைவுதான் அவருடைய கூட்டணி இருக்கிற அத்தனை பேரும் விஜயிலிருந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்தாங்க உட்காந்துட்டு.
ஓஹோ. ம்.
ஆக முப்பெரும் விழா எவ்வளோ பெரிய வெற்றிங்கிறதுக்கு இந்த படையெடுப்பு ஒரு இதாக தெரியுது, நல்லா தெரியுது.
ஆனா நம்ம கடந்த காலத்துலலாம் பாக்குறோம், கொங்கு மண்டலத்துல தான் ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ அந்த அலையன்ஸ் பிரேக் ஆச்சு நாடாளுமன்ற தேர்தலில், இப்போ ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச விருப்பம் கொங்கு மண்டலம் தான். அங்க ஸ்ட்ராங்கா தானே இருப்பாங்க ஏடிஎம்கே பிஜேபி.
போன தடவை அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி வச்சிருந்தாங்க. இந்த தடவை எலெக்ஷன் கமிஷன் செயற்கையை பிடிங்கிட்டாங்களே, அதனுடைய விளைவு தானே இன்னைக்கு.
ம்.
இது அடுத்த ஆதாரம். எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் வந்து அவரால் செயலாற்ற முடியாத அளவுக்கு அவர் கைகள் கட்டப்பட்டிருக்குதுங்கிறது இதுல இருந்து புரியுது.
ம்.
பாருங்களேன், இன்னைக்கு வந்து பாஜக வந்து மக்களை பத்தி பேசுறாங்களே, மக்கள் நலத்தை பத்தி பேசுறது அளவுக்கு கட்ட வந்துட்டாங்களே.
ம்.
மக்களை யாருன்னு சட்டம் பண்ணியிருக்காங்களா மோடியும் அமித்ஷாவும்?
ம். ம்.
இப்போ ஓ நீ என்ன ஓட்டு போடுறது, எனக்கு ஓட்டு எங்க எப்படி வாங்கிக்கிறது எனக்கு தெரியுன்ற தெனாவட்டில் இருந்தாங்கல்ல, அது முடிஞ்சு போச்சு இல்லை.
ம். ம். ம்.
இன்னைக்கு ஒரு முப்பெரும் விழாவை பார்த்து பயப்படுறாங்களே, என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையத்தால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய சிறு அந்த கைகள் கட்டப்பட்டிருக்கு.
அவங்க நேர்மையாக நடக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க தேர்தல் ஆணையம்.
ஓ!
அதனுடைய விளைவு தான் இவ்வளவு.
ம்.
ஆக ஒரு நம்பிக்கை பிறகுது, ஜனநாயகம் மறுபடியும் தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேர்தல் நேர்மையாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால ஜனநாயகம் பாதுகாக்கப்படுங்கிற நம்பிக்கை வருது.
ம்.
இந்த இப்போ நீங்கள் சொன்ன தகவல் வச்சு பார்க்கும்போது இவங்கெல்லாம் இவ்வளோ பயப்படுறாங்கன்னா, ஜனநாயக விரோதிகளான மக்கள் விரோதிகளான இவங்க அத்தனை பேரும் பயப்படுறாங்கன்னா மக்கள் ஜெயித்துக்கிட்டு வராங்களா?
இப்போ நீங்க சொல்றீங்க ஜனநாயக முறைப்படி இப்போ வந்துட்டாங்க, அந்த அளவுக்கு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க பாஜக, அதிமுக அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த ஃபீல்டு ஒர்க்கு கொங்கு மண்டலத்துல சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுமே அவங்க வந்து டவுன்ஃபால்ல தான் இருக்கிறாங்க. அதுக்கு லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்துச்சு, அதுலயும் அவங்களுக்கு கடுமையான சரிவு. நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அதுலயும் DMK தான் அட்வான்டேஜ் பட்டு வெற்றி பெற்றாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அது வந்து சினாரியோ மாறுபடுமா? நாடாளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு மக்கள் பார்ப்பாங்களா?
அப்படியெல்லாம் பார்ப்பாங்கன்னு எனக்கு தோணலை.
ம்.
செந்தில் பாலாஜிங்கிற ஒரு தனி மனிதனுடைய செல்வாக்கு அங்கே மிக அபரிமிதமாக இருக்கிறதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ஓ!
நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இப்போ வந்து அங்கே தம்பிதுரை நின்னார் கரூரில், பயங்கரமான அளவில் தோத்தார்,
ஆமா, கரூர்ல. ஆமா, கிட்டத்தட்ட 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோத்தார்.
அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் தோத்தார். அது காரணம் செந்தில் பாலாஜி அவர் தான் இது பண்ணார். அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்குது. நான் தான் சொல்றேன், திமுகவில் இருக்கிற சில பேர்கள் அவங்கெல்லாம் அதிமுகவில் இருந்தவங்க, அவங்கெல்லாம் வெளியே வந்தது அதிமுக.
ம்.
அதுக்கப்புறம் தான் அதிமுக காலியானதுக்கு காரணமே தான் சேகர் பாபு.
ம்.
மிகப்பெரிய கலைஞர் அவர் சேகர் பாபு அசிங்கப்படுத்துற மாதிரி யாரும் பண்ணியிருக்க முடியாது. அசம்பிளிலேயே ரகலை பண்ண ஆசாமி அவர். அவர் KKSSR Ramachandran, E.V. Velu,
Muthusamy.
Muthusamy, இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன்ல பெரிய மன்னாதி மன்னர்கள்.
ம்.
அதே மாதிரி செங்கோட்டையன் அந்த ஏரியாவில் அவர் தான் ராஜா.
ம். ம்.
அது செங்கோட்டையன் இன்னும் இங்கே வரலங்கிற தவிர மற்ற எல்லாரும் அந்த அதிமுகன்னு சொல்லிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் திமுக கலைஞரை ஏற்றுக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால தானே அதிமுக காணாம போச்சு. அவங்கெல்லாம் தான் சக்தி வாய்ந்த மனிதர்களாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் அவங்க தான் உருவாக்குனாங்க, அந்த அதிமுகவை உருவாக்கி அவங்க தான் சக்தியாக இருந்தாங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் இங்கே வந்துட்டு இருந்தனால தான் காணாம போனாங்க. அவங்கள தான் திருப்பி சேர்த்துக்கிறதுக்கான எந்த முயற்சியிலும் பழனிசாமி ஈடுபடலை. ஏன்னா அவரை அதிமுக வந்து சக்தி வாய்ந்த அமைப்பாக மாறிடக்கூடாதுங்கிறதுல அமித்ஷா போட்ட இதுல அமித்ஷாவுடைய பிடியில சிக்கிக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் வெளி ஓடினதுக்கு அப்புறம் அமித்ஷாவுடைய பிடியில சிக்கிக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை தேர்தல் ஆணையம். இன்னைக்கு தேர்தல் ஆணையமா மாட்டிக்கிட்டு முழுகிட்டுங்கிறது இவங்க பயப்படுறது நமக்கு நல்லா தெரியும். ஞானேஷ்குமார் வந்து யோக்கியமா நடக்க வேண்டிய அவஸ்தைக்கு கட்டாயத்துக்கு ஆளாக இருக்காங்கிறது தெரியும்.
ம்.
பாப்பா எப்படி பாப்பா.
இப்ப நீங்க எல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது இன்னும் சில பத்திரிகையாளர்கள் ஒரு கருத்து சொல்றாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து சில மணி நேரங்கள் வந்து தனியாக ஆலோசித்த பொழுது திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சம்பந்தமாகவும் சில ரிப்போர்ட்டுகள் கொடுத்திருக்கிற வாய்ப்புகள் இருக்கிறது. நிச்சயமாக வருஷ தேர்தலிலே
கைது பண்ணுவாங்க. என்ன மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க? கைது பண்ணுவாங்க. அமலாக்கத்துறையும் இன்னைக்கு அடிபட்டு போச்சு இல்லை, கோர்ட்டு கேட்டுடுச்சு, நீ யாருன்னு கேட்டுடுச்சு இல்லை.
ம்.
அதனால தானே சசிகலா மேல அவங்க வந்து அமலாக்கத்துறையை வச்சு ரைட் பண்ணலையே, சிபிஐ வச்சு கேஸ் இல்லை போட்டாங்க.
ம்.
அமலாக்கத்துறையால் ஒன்றும் பண்ண முடியாது,
ம்.
நின்று போச்சு இல்லை. நீ யாரு, எதை வச்சு என்ன, எதை வச்சுக்கிட்டு நீ எந்த ஆதாரத்தை வச்சு நீ ரைடு பண்ண, ரைடு பண்ணதுக்குள்ள காரணம் கூடுன்னு கேட்டாங்க.
ம்.
இன்னைக்கு பாஜகவுக்கு இருந்த மிகப்பெரிய சக்திகளை அந்த தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, சில நீதிமன்ற நீதிபதிகள், சில நீதிபதிகள், இதுல அமலாக்கத்துறையும் போயிடுச்சு, தேர்தல் ஆணையமும் ஆல்மோஸ்ட் ராகுல் காந்தி பண்ணிருக்கிற கூத்துல அவங்களால பேச முடியாத அளவுக்கு வாயடிச்சு போய் கிடக்குறாங்க. பதில் சொல்ல முடியலையே. அத்தனையும் நீ ஜெயிச்சது அத்தனையும் மோடி மேலேயே வழக்கு போட போறாங்க. வாரணாசி தேர்தலில் பண்ணதெல்லாம் எவ்வளோ கொண்டுட்டாங்க, கேஸ் போட்டாங்கன்னு மோடி என்ன வருது? 75 வயசுல வெளியே போக வேண்டிய ஆளு கோர்ட்டால் இது பதவி நீக்கம் செய்யப்பட போற அளவுக்கு அவர் போயிருக்காரு. அதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அதனாலதான் நடுங்கிறாங்க.
ம்.
இல்லாட்டி போனால் அவங்க மக்களை மதிப்பாங்களா?
ம்.
ஒரு அரசியல் தான் பண்ணுவாங்களா? அரசியல் அவங்க என்னைக்கு பேசணும்?
ம்.
நீ யாரும் எனக்கு ஓட்டு போடுறதுங்கிறது தானே அவங்களுக்கு இருந்தது. அந்த தெனாவட்டு போயிடுச்சு, அந்த திமிரு அடங்கிடுச்சு. இப்போ வந்து மக்கள்கிட்ட இறங்கி வர்றாங்க. ஆக ஒரு திமுக முப்பெரும் விழா எவ்வளவு மிகப்பெரிய வெற்றி, அதற்கு காரணமான செந்தில் பாலாஜி எவ்வளவு பெருசா பண்ணியிருக்காருங்கிறது இவங்க ஜன்னி கண்டு அலறதுங்கிறது நமக்கு நல்லா தெரியும்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தின் போது கடுமையான விமர்சனம் வைக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு விதவிதமா வித்தா காட்டுவாரு, அவரு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுப்பாரு, அவருக்கு வந்து திருட்டு புத்தி அப்படின்ற மாதிரி தனிநபர் விமர்சனமும் பண்றாரு. இன்னொரு பக்கம் எம்ஆர் விஜயபாஸ்கர் ஒருமையில பேசுறாரு, இவர் வந்து விதவிதமா வந்து வித்தா காட்டுவாரு, அது எல்லாமே வந்து கிரிமினல் புத்தி அப்படின்ற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
எவ்வளோ பயந்து இருக்காருன்னு தெரியும், உதறி போயிருக்காருன்னு தெரியும்.
ம்.
பயத்தினுடைய வெளிப்பாடுங்க. ஒன்றும் அட்ரஸ் இல்லாமல் தோக்க போறோங்கிறதுக்கு அதை இது சொல்லியிருக்காங்க. அவர் கொடுத்துக்கிற ஸ்டேட்மெண்ட் தான். ஒரு மாதிரி தோல்வி பயம் வந்துருச்சுன்னாவே இப்போ நான் செருப்பால் அடிக்க விட மாட்டேன், ஒன்று விதெல்லாம் அடிக்க விட மாட்டேன்னு வன்மை, அந்த கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வரும். ஏன்னா பயத்தில் வர்ற பதற்றம், அந்த பயம் பழனிசாமிக்கு வந்துருக்கு.
ம். ம். ம்.
அதை ஆனால் அவரை பழனிசாமி கூட இருக்கிற அந்த கூட்டத்துக்கு வந்துருக்கு. என்னடா அது இவ்வளவு பண்ணி நமக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு இவங்க மகத்தான சக்தியாக வந்திருக்காங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தையும் ஏமாற்றி நாங்கள் ஜெயிச்சோம்னு சொன்னால் சும்மா விட்டுருவாங்களாங்கிற பயமெல்லாம் அவங்களுக்கு வந்து.
ம். இப்ப இன்னைக்கு கரூர்ல திரு விஜய் அவர்கள் இப்போ திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெயர் சொல்லி இப்ப ஏதேனும் வந்து அவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்து அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த கரூர் மற்றும் கொங்கு மண்டலத்துல வந்து ஏதேனும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
முதல்ல விஜய ஏதாவது ஒரு சின்ன தேர்தல்லையாவது நின்று தனக்கு நிஜமாவே மக்கள் சக்தி இருக்குதான்னு காட்ட சொல்லு.
ம்.
சும்மா கூட்டத்தை காட்டிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறதுல அர்த்தம்.
சட்டமன்ற தேர்தல் நிக்க போறாரு.
சட்டமன்ற தேர்தல் பார்த்தேன், வேட்பாளர் அறிவிப்பு பார்த்தேன், ரொம்ப அருமையா இருந்துச்சு. திருச்சி வேட்பாளர் விஜய், தூத்துக்குடி வேட்பாளர் விஜய், இன்னொரு ஆளு கூட இல்லை வேட்பாளராக நிற்கிறதுக்கு பேர் சொல்றதுக்கு கூட யாரையும் காணோம்.
விஜய்,
எல்லா இடத்துலையும் அது சரத்குமார் ஞாபகம் தான் வரும்.
ஓ.
40 சீட்டு கொடுத்தோன்னு நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கட்சியை மூடி போனார்ல, அதே மாதிரி தான் இருக்காரு. வேற பேர் சொல்றதுக்கு பேர் தெரியல ஒரு இல்லை, அவசரம் சமாளிக்கிறார். எல்லா இடத்துலையும் நானே இருந்தாங்க.
ம்.
ஆக உன்னால உனக்கு ஒரு இன்னொரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட உனக்கு சக்தி இல்லை, உன்னை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறதா எனக்கு தெரியும்.
ம்.
முதல்ல ஒரு ஏதாவது ஒரு கட்சி நிர்வாகிகள் தேர்தல் நடத்துப்பா. உன் செயற்குழு பொதுக்குழுக்கு நிர்வாக கூட்டத்துக்கு அந்த உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு உன் கட்சி உறுப்பினர்களை தான் 10,000 கோடி உங்ககிட்ட உறுப்பினர் இருக்காங்க, ஓட்டு போட சொல்லு.
ம்.
உனக்கு அது எவ்வளோ பேர் இருக்குன்னா அதுலையாவது தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு தகவலும் இல்லையே, ஒரு தேர்தல் நிற்கல. அப்புறம் அவரை பார்த்து பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க நீங்கள் சொல்லி ஏற்றி விடுறதால தான் அவர் ஓட்டிகிட்டு இருக்காரு. எப்படி ரஜினிகாந்தை ஓவராக தூக்கி விட்டு அவர் கட்சியில் அரசியலுக்கு வராமல் போனாரோ அதுதான் ஆகுது.
ம்.
நீங்கள் ரஜினிகாந்துக்கு விஜயகாந்துக்கு கொடுக்காத விளம்பரம், அதுக்கு மூணாவது ஆளாக இந்த ஆள் மாட்டியிருக்காரு.
ம்.
யாரெல்லாம் தமிழ் பட உலகத்தில் பெருசாக வர்றாங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் மீடியாக்கள் வந்து போட்டு ஒழி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க.
ம்.
ஏதோ நல்ல காலம் ரஜினி உயிரோடு இருக்கு, விஜயகாந்த் செத்தே போயிட்டார், அவ்வளோதான்.
<laughs> ம். இல்ல வேற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறதுல ஒரு நமக்கு தெரியுது. ஏன்னா அவர் வந்து அவங்க கட்சியில இருந்தவர், அதன் பிறகு இப்போ திமுக வந்திருக்காங்க. அதனால அவர் கோபத்துல ஏதோ ஒரு வன்மத்துல அவர் வந்து பேசுறாரு. மக்கள் வந்து கடந்து போயிருவாங்க. ஆமாப்பா உங்க கட்சியில இருந்தவர், அதனால நீங்க வெளியே போனதுனால நீங்க இப்படி பேசுறீங்கன்னு எடுத்துப்பாங்க. ஆனால் விஜய் ஒரு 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 முன்னணி நடிகர், ஒரு இப்போது அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறார். அவர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஏதும் தற்போது விமர்சனம் வைத்தால் அது மக்கள் மத்தியில ரீச் ஆகுறது அது வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
அது அப்போ செந்தில் பாலாஜியை பற்றி விமர்சனம் வச்சா என்ன ஆகுதுன்னா, நீங்கள் சொன்னதெல்லாம் பொய்ன்றது ஆகுது.
ம்.
மீடியாக்களுக்கு மூஞ்சில தான் அவர் கரியை பூசுறார். செந்தில் பாலாஜிக்கு கீழே தான் நான், செந்தில் பாலாஜி இப்போ கண்டு பயப்படுறேன் நானுன்றார். அப்படி அவர் பேசினா அதுதான் அர்த்தம். நீங்க சொல்றீங்க சந்திரமண்டலத்துலாம் விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, சூரிய கிரகத்தை நவ கிரகத்திலையும் வந்து விஜயனுடைய ரசிகர் மன்றம் இருக்குது, அவங்களாம் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு மீடியா ஏற்றி விட்றீங்க. அவர் என்னத்துக்கு செந்தில் பாலாஜியை பார்த்து பயப்படணும்? தேவையில்லையே. அவர் வந்து அங்கே நின்று அப்படி கையாட்டாவே தலைவரா என்ன முடிஞ்சு போச்சு எலெக்ஷன், உங்களை பொறுத்தவரை அப்படி தானே சொல்லி கையாட்டினா ஜெயிச்சிருவார்.
ம்.
அப்புறம் அவர் என்னத்துக்கு செந்தில் பாலாஜியை பற்றி பேசணும்? அப்படி பேசினாரா செந்தில் பாலாஜிக்கு கண்டி ஒரு நடுங்கிறாருன்னு அர்த்தம். அவ்வளோதான்.
இப்போ
ஆக செந்தில் பாலாஜி இவர் எல்லாத்த விட பெரிய தலைவராக உருவாயிருக்கார்.
இப்ப நீங்களும் சொல்லிட்டு வர்றீங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலில் குறிப்பா அதிமுக அவங்களுக்கு குறைந்தபட்ச இருப்பு அந்த மேற்கு மண்டலத்துல மட்டும் அப்படியே பக்காவா அங்க ஜெயிச்சு எதிர்கட்சி வரிசையில உட்கார்ந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் சொன்னீங்க. இப்போது அந்த மேற்கு மண்டலத்திலே ஒரு சவாலாக அமைந்திருக்கிறது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக திரு செந்தில் பாலாஜி அவர்களை நியமிச்சிருக்கிறாரு. அதனுடைய நீட்சியாகத்தான் இப்ப இவங்க இந்த ஒரு வாரத்திலே எல்லா எதிர்கட்சிகளும் படையெடுத்து கரூருக்கு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க சொல்றீங்க. இப்ப 61 தொகுதிகள் கிட்டத்தட்ட இருக்கு சார். இதுல பாஜகவுக்கு வந்து கோவை போன்ற பல பகுதிகளில் வந்து அவங்களுக்கும் செல்வாக்கு இருக்கு. ஏடிஎம்கே கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஸ்கோரும் பண்ணியிருக்கிறாங்க. 61 தொகுதியில மேக்சிமம் எவ்வளவு ஸ்கோர் பண்றதுக்கு டிஎம்கே வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சட்டமன்றத்தில் தாங்க அதிமுக ஸ்கோர் பண்ணுச்சு. அப்புறம் நடந்த அத்தனை தேர்தலையும் தோத்து போச்சு.
சட்டமன்ற
இல்லை, ஒரு தேர்தலில் தானே ஜெயிச்சாங்க. அதான் தேர்தல் ஆணையத்தினுடைய கருணையினால ஜெயிச்சாங்க. வானதி சீனிவாசன் அங்கதான் நின்னாங்க.
ஆமா,
ஏன்னா எப்படி ஜெயிச்சாங்க?
கமலஹாசன் இதுதான்.
எப்படி ஜெயிச்சாங்க? 4 மணி வரலும் கமலஹாசன் 10,000 வாக்கு வித்தியாசம் லீடிங்ல இருக்காரு. 5 மணிக்கு வானதி சீனிவாசன் வெற்றி. எங்கிருந்த ஏவிய விட்டான் கிளியை அது என் தலையில் போட்டதடி பழியை. அமித்ஷாங்கிறது ஒரு அனௌன்ஸ் பண்ணாரா அப்படின்னாரு வானதி சீனிவாசன். அப்படி வந்தது தானே. கரெக்டா 60 சீட்டு இருந்தாக்க எதிர்கட்சி தலைவர் பதவின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க, 60ன்னு வச்சுங்க. கரெக்டா அந்த 60 சீட்டு ஜெயிக்கிறார் பழனிசாமி. ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு. எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு 60 சீட்டோ என்னமோ கணக்கு.
இல்ல 20 அதாவது 10% தான்.
அதான் அதான் அந்த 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 நம்பருக்கு மேல அவருக்கு இல்லை, உறுப்பினர்கள் இல்லை.
25 இருந்தா கூட போதும். 24. ம்.
கரெக்டா அந்த 24 25 கரெக்டா அந்த 25 நம்பர் ஜெயிக்கிறார்.
ம்.
அவருக்கு பதவி வாங்கி கொடுத்துட்டாரு.
ம்.
அமித்ஷா கிட்ட காலடியிலே கொடுத்த ஸ்டூலு கடியில அமித்ஷா காலை பிடிச்சதுக்கு அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைச்சது.
ம். ம். ம்.
இப்ப யார் காலை பிடிப்பாரு தெரியல.
இப்போ 60.
இனிமே வந்து நியமனத்தில் வந்தா தான் உண்டு. மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கிற நம்பிக்கை அவருக்கு சான்ஸ் இல்லை.
ம்.
எலெக்ஷன் நேர்மையாக நடந்தா
ஓ, இப்போ 61 சீட்ஸ்ல டிஎம்கே எவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
61
61 அவுட் ஆஃப் 61 சார்? எப்படி சார்?
அப்படிதான்.
சார் எடப்பாடி இருக்காரு, எடப்பாடி கூட ஜெயிக்க மாட்டாரா?
தேர்தல் நேர்மையா தேர்தல் நேர்மையா நடந்தா 61க்கு 61 திமுக.
ம். இல்ல அது ஓகே சார், உங்களுடைய கருத்தை சொல்றீங்க. இப்போ எடப்பாடி அந்த கொங்கு மண்டலத்தானே வராரு, சேலத்துல அவர் நிப்பார்ல, அவரு கூட ஜெயிக்க மாட்டாருன்றீங்களா?
செந்தில் பாலாஜி வந்து சேலம் பக்கத்துக்கு வர மாட்டார்.
இல்ல கொங்கு மண்டலம் மொத்த மேற்கு மண்டலத்துல
கொங்கு மண்டலம்னு அப்படி எடுக்காதீங்க, அப்படி எடுக்காதீங்க. சேலம்லாம் அதில் வராது. கொங்கு மண்டலம் தான் சேலம்.
இல்ல மேற்கு மண்டலத்துல அந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகள்ல சேலம் மாவட்டமும் உள்ளடங்கி இருக்கின்றன.
சேலம் மாவட்டத்தை அவர் கவனிக்கலாம். பட் செந்தில் பாலாஜிக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு சேலம்.
கவனிக்கிறார் சேலத்துல. ஓ,
ஏன்னா அங்கே சில தலைவர்கள் அங்கே ஏற்கனவே இருக்காங்க.
எடப்பாடி போன்றவர்கள் இருக்காங்க.
எடப்பாடி எல்லாம், எடப்பாடி ஒரு, நான் தான் சொல்றேங்களா, எங்கள் ஊருக்காரரு அவர் சசிகலா சொல்றவர்னு அப்படி ஒரு ஆள் அங்கே இருந்தானே எங்களுக்கு தெரியாது.
ஏடிஎம். ம்.
அதிமுகன்னு எடுத்தாவே கண்ணன், சேலம் கண்ணன், செம்மலை, பொன்னையன், எங்க அண்ணன் ராஜாராம், இவங்கெல்லாம் தான் தலைவர்களாக இருந்தாங்க.
ம். ஓ.
இப்பதான் பார்க்குற ஒரு எம்பியாவெல்லாம் இருந்திருக்காரு, எங்களுக்கு தெரியவே தெரியாது. 15வது மைலுங்க எடப்பாடி. அப்படி ஒரு ஆள் இருந்ததை நாங்கள் கேள்விப்பட்டது கூட இல்லை. சசிகலா சொல்றவங்க இவங்க யாருன்னே தெரியாது யாருக்கு. அவ்வளவு ரகசியமா இருந்திருக்காரு பதவியெல்லாம் வாங்கி. சசிகலாவால் அடையாளம் காணப்பட்டு தலைவராக ஒரு அதிர்ஷ்டம் துணை செஞ்சதுனால வந்த ஒரு ஆசாமி. இவ்வளவு நாள் இருந்ததே பெரிய விஷயம்.
ம். ம். So Senthil Balaji can score 61 out of 61 அப்படின்றது.
வேற சந்தேகம். எலெக்ஷன் தேர்தல் நேர்மையாக நடந்தா அது என்ன இல்லாட்டி போனால் அமித்ஷா வந்து இவ கட்சியை நான் ஒன்றா சேர்த்ததுக்கு முயற்சி எடுக்கிறாருனாக்கா இப்படியெல்லாம் ஒன்றா சேர்த்துறதை வச்சு நாங்கள் ஜெயிச்சோன்னு கணக்கு காட்டுறதுக்காக தான் அவர் பண்ணுறாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ஆனா சந்தேகம் இருக்குன்றீங்க நேரம். ம். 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 ம்.
அப்போ அப்படி பண்ணுறாருனாக்கா என்ன அர்த்தம்? இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து அவர் கையில் இருக்குது, அவரால் செல்வாக்கை செலுத்த முடியுங்கிற நம்பிக்கை அவருக்கு இன்னும் இருக்கிறதுனால தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
இல்லாட்டி அவர் சைலண்டாக ஓடிட்டு இருப்பார்.
ம். ம்.
கேள்விப்பட்ட அளவில் விஜய் மல்லையா கிட்ட தகவல் சொல்லிட்டாங்கிறாங்க. நேபாளத்திலலாம் ரகளை வந்த உடனே விஜய் மல்லையாவை அலர்ட்டாக இருக்க சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் அங்கே கிளம்பிடுவாங்க.
நிச்சயமா சார். ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் தற்போது கரூரிலே வந்து கூடாரம் அமைத்து முழுக்க முழுக்க திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து விமர்சனம் செய்து மூச்சுக்கு 300 தடவை கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இது அவர்களுடைய பயத்தினுடைய வெளிப்பாடு. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கொங்கு மண்டலத்திலே ஒரு வரலாறு படைக்கும் என்ற ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்தை பார்த்தமைக்கு.